அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோ ரொம்ப நாளா போடணும்னு ஆசைப்பட்டுட்டு இன்னைக்கு இதை போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவில் உள்ள ஒரு மெசேஜ் ஒவ்வொரு மாணவர்களுக்கும், ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும், ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு பொக்கிஷமா அதை நான் நினைக்கிறேன். இந்த மெசேஜ் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வீடியோல உள்ள மெசேஜ் வேற ஒண்ணும் இல்லைங்க. அப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய மகனின் பள்ளி ஆசிரியருக்கு எழுதிய அற்புதமான கடிதம் தான். இதை நான் ஓரலா சொல்லலாம். ஆனா இத நான் வாசித்தனா அதுல உள்ள கருத்துகள் தத்ரூபமா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் இதை வாசிக்க ஆசைப்படுறேன். இந்த கடிதம் இதோ. அன்புமிக்க ஆசிரியருக்கு, எனது மகன் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லா மனிதர்களும் நியாயமானவர்கள் அல்ல. எல்லா மனிதர்களும் உண்மையானவர்கள் அல்ல. ஆனால் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு போக்கிரி உள்ள இடத்திலும் ஒரு வீரன் உண்டு. ஒவ்வொரு சுயநலமான அரசியல்வாதி உள்ள இடத்திலும் ஒரு தன்னலம் கருதாத தலைவன் உண்டு. ஒவ்வொரு பகைவனுக்கு இடையிலும் ஒரு நண்பன் உண்டு. இதற்கு காலம் அதிகம் எடுத்துக்கொள்ளும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களால் முடியுமானால் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். நாம் ஈட்டியது $1 என்றாலும் கண்டெடுத்த $5 காட்டிலும் அது மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும். தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை கொண்டாடவும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பொறாமையிலிருந்து அவனை விலகி இருக்கச் சொல்லுங்கள். மனமிட்டு சிரிப்பதன் ரகசியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். நயவஞ்சகர்களை எளிதில் அடையாளம் காணவும் ஆரம்பத்திலேயே அவனுக்கு கற்றுக்கொள்ளட்டும். புத்தகங்கள் அற்புத உலகின் வாசல்களை அவனுக்கு திறந்து காட்டுங்கள். மேலும் வானில் பறக்கும் பறவைகளின் புதிர்மிகுந்த அழகையும், சூரிய ஒளியில் மின்னும் தேனீக்களின் வேகத்தையும், பசுமையான மலையடிவார மலர்களின் வனப்பையும் ரசிப்பதற்கு அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பிறரை ஏமாற்றுவதை விடவும் தோல்வியடைவது எவ்வளவோ மேலானது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்கள் தவறு என்று விமர்சித்தாலும் தனது சுய சிந்தனையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரடர்களிடம் கடினமாக அணுகுவதற்கு அவனுக்கு பயிற்சி அளியுங்கள். கும்பலோடு கும்பலாக கரைந்து போய்விடாமல் எந்த சூழ்நிலையிலும் தனது சொந்த நம்பிக்கையின்படி சுயமாக செயல்படும் தைரியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். எல்லா மனிதர்களின் குரலுக்கும் அவன் செவிசாய்க்க வேண்டும் என்றாலும் அதையெல்லாம் வடிகட்டி நல்லவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும், அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
துயரமான வேளைகளில் சிரிப்பது எப்படி என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் சிந்துவதில் தவறில்லை என்றும் அவனுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். போலியான நடிப்பை கண்டால் எள்ளி நகையாடவும், வெற்று புகழுரைகளை கண்டால் எச்சரிக்கையாக இருக்கவும் அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். நம் திறமையையும் அறிவாற்றலையும் விற்பதில் தவறே இல்லை. ஆனால் அது நமது மனசாட்சியையும் ஆன்மாவையும் பணயம் வைப்பதாக இருந்துவிடக் கூடாது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பெருங்கும்பல் திரண்டு வந்து கூச்சலிட்டாலும் நியாயம் என்றுதான் நினைப்பதை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து போராடுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை அளியுங்கள். அவனை அன்பாக நடத்துங்கள். ஆனால் அதிக செல்லம் கொடுத்து மற்றவர்களை சார்ந்திருக்க வைத்து விட வேண்டாம். ஏனென்றால் புடம்போட்ட இரும்பு மட்டுமே மிக சிறந்ததாக மாறுகிறது. தவறு கண்டால் கொதித்து எழும் துணிச்சலை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதே வேளையில் தனது வலிமையை மௌனமாக வெளிப்படுத்தும் பொறுமையையும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அவன் தன் மீதே மகத்தான நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போதுதான் மனித குலத்தின் மீது அவன் மகத்தான நம்பிக்கை கொள்வான். இது ஒரு மிகப்பெரிய சவால்தான். இருந்தாலும் இதில் உங்களுக்கு முடிந்ததையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்து விடுங்கள். அவன் மிக நல்லவன், என் அன்பு மகன் அப்படின்னு அப்ரஹாம் லிங்கன் தன் மகனுடைய ஆசிரியருக்கு எழுதிய கடிதம். ஆனா இப்பெல்லாம் நாங்க பெற்றோர்கள் ஆசிரியருக்கு வற்புறுத்துறாங்க தான். ஆனா இது மாதிரி இல்லைங்க. தன்னுடைய மகனோ மகளோ முதல் மதிப்பெண் வகுப்பிலும் பள்ளியிலும் மாநிலத்திலும் எடுக்க வேண்டும் என்று டாக்டராகவோ இல்ல இன்ஜினியராகவோ இடம் பிடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக்கிடுறாங்கங்க. ஆசிரியர்களின் நிலையோ மாணவர்களை கண்டிப்பதற்கு கூட இல்லாமல் கை கட்டி நிற்கும் நிலைதான் உள்ளது. ஆனால் மாணவர்களோ ஆசிரியர்களையும் பெற்றோரையும் மிஞ்சியவர்களாக உள்ளார்கள். இந்த நிலை என்று மாறுமோ? இந்த கடிதத்தில் உள்ள மெசேஜ் எல்லா மாணவர்களுக்கும், எல்லா ஆசிரியர்களுக்கும், எல்லா பெற்றோர்களுக்கும் போய் சேர்வது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையா கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.